Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தை மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக அமாவாசையானது வரும். இந்த அமாவாசை வருவது ரொம்ப விசேஷமான அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளால் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்துங்கிறத வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் இந்த தை அமாவாசையிலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் அமாவாசைங்கிறது சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னா அது அமாவாசையை சொல்லலாம். அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய சில காரியங்கள் நமக்கு மென்மேலும் வளர்வதற்கு வாழ்க்கையில் உதவியாக இருக்கும். நிறைய பேர் அமாவாசை முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு நாள் மட்டும்தான் நாம் நினைக்கிறோம். முன்னோர் வழிபாடு கடந்து இந்த மாதிரி தெய்வீகமான பரிகாரங்கள் செய்வதற்கு உகந்த நாளாகவும் இருக்குது. ஸோ இந்த தை அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தை அமாவாசையில் உங்கள் ராசிக்கு செல்வம் பெருகுவதற்கான பரிகாரத்தை நான் சொல்வதை கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை வந்து செய்யுங்க. இந்த தை அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலில் வந்து மாற்ற செய்யும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு நாம் பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த தை அமாவாசையில் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த அமாவாசையிலிருந்து பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கிற மாதிரி கிரகங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. மனதில் ஒரு வகையான உற்சாகமானது பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் தயக்கம் காட்டாமல் எல்லாத்திலுமே ஈடுபடணும். அப்புறம் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள்லாம் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்வது நல்லது. ஆக்சுவலி எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மையானது கிடைக்கும். இல்லைனா நன்மை கிடைக்கிறதுக்கு பதிலாக நிறைய தீமைகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதாக இருந்தாலும் தக்க ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மையானது கிடைக்கும். இல்லைனா நன்மைக்கு பதிலாக தீமை தான் அதிகமாக கிடைக்கும். ஸோ பார்த்து கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொய்வுகள் நீங்கி அந்த தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு உங்களுடைய தொழிலில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அப்புறம் நிதி பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு நீங்கும். அது நீங்கிறதுனால உங்களுக்கு பெரிய ரிலீஃபே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் எதையும் குழப்பத்தினுடைய செய்வதற்கு வாய்ப்பு நேரிடும். சக ஊழியர்களிடம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா உங்களுக்கு பாதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகம் வந்துடும். ஸோ அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக சக ஊழியர்களோடு நிதானத்தை கடைபிடித்து பழகுங்க. அப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவிக்கிடையே அன்பானது அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். பயணங்கள் செல்லும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். சகோதரிகளிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் சிம்ம ராசிக்கார பெண்கள் எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலோடு காரியங்களை செய்து முடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மனதில் துணிச்சலானது ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதமானது உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு எதுலேயும் பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும். அப்புறம் முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. எதிர்பார்த்த உதவியானது உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சில தாள்கள் தாமதமாக வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்க்கணும். ஆக்சுவலி நீங்கள் அவசரமாக முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் முடியும். ஸோ அவசரமாக முடிவெடுப்பதை தயவு செய்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவாய்ட் பண்ணுங்கள். அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லது, இல்லைனா உங்களுக்கு பிரச்சனை தான். அப்புறம் முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பது உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். அந்த மாதிரி பயணங்கள் செய்யும் போது நன்மையும் உண்டாகும். மாணவர்களுக்கு கூட இன்ஃபேக்ட் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்க பாடுபட்டு படிக்கணும். அப்போ தான் நீங்கள் பாடுபட்டு படிக்கிறதுக்கு பின்னாடி வெற்றியானது பார்க்க முடியும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது மகமில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான துறைகளில் முன்னேற்றமானது கிடைக்கும். தெய்வ அனுகூலமானது நிறைந்து இருக்கும். பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். காரிய அனுகூலம் வந்து கெட்டும். செல்வாக்கில் முன்னேற்றமானது ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். அதனால் அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கிறத நல்லா யூஸ் பண்ணுங்கள். இது மகமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பூரமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூரமில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்தும் சுபமாக நிகழும். உத்தியோகம் பார்க்குறவங்க தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இருக்குது. உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு பணவரவு கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடம் அனுசரணையோடு நடந்து கொள்ளும். இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தரம்ல பிறந்தவங்களுக்கு உங்கள் பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையில இருந்து மீண்டும் முன்னேற பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு இன்ட்ரெஸ்ட் பிறக்கும். குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குங்க. இப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதெல்லாம் வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலனை பார்த்தோம். இப்போ உங்களுக்கான பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். செல்வம் பெருக தை அமாவாசையில் இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்தீங்கன்னா நல்லது. அமாவாசை என்றாலே விசேஷமான தினம். இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர் வழிபாடு செய்கிறது மிகவும் முக்கியம். அதே நேரத்தில் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு சிறந்தது. அமாவாசையில் ஒரு சில அமாவாசை முக்கியமானதாக கருதப்படும். இந்த தை அமாவாசை இந்த டைம் புதன்கிழமை வந்திருக்கு. இது மேலும் நல்ல பலன்களை தருவதாக அமைந்திருக்கு. இத்தகைய அற்புதமான நாளை தவற விடாமல் உங்களுடைய முன்னோர் வழிபாட்டோடு நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சில தாந்திரிக பரிகாரம் செய்யணும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு வந்து நமக்கு பரிகாரத்துக்கு கல்லுப்பு தான் வந்து தேவை. கல்லுப்பை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்போம். கல்லுப்பு ஒரு தெய்வ சக்தி இருக்குன்னு. இந்த பரிகாரத்தை 3 அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த அகல் விளக்குகள் முழுவதும் கல்லுப்பை நிரப்புங்க. புதிதாக கடையில் வாங்கி கல்லுப்பை பயன்படுத்துங்க. இப்போது நிரப்பிய இந்த கல்லுப்பை உங்கள் வீட்டில் 3 இடத்துல வைங்க. ஒன்று வரவேற்பறை, மற்றொன்று குளியலறை, மூன்றாவது வீட்டுடைய நிலைவாசல். இது 3 இடத்துல வைத்திருங்க.
இந்த 3 இடத்துக்குள்ளே உப்பு வைத்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த கல்லுப்பை பார்த்து விட்டு நாம் வர்றது போகிறது மாதிரி இருந்தாவே போதும், நமக்கு நல்லது வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதை சிம்பிளாக செய்து பாருங்கள், இதனுடைய பலன் பயங்கரமாக இருக்கும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்தால் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு, மறக்காமல் செய்திடுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட தாள்கள். இதை சிம்ம ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் அப்புறம் மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.